தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. மனைவி கர்ப்பமாக இருக்கும்போது கணவர் மலையேறக்கூடாது என்கிறார்களே, இது உண்மையா அப்படின்னா, சார் கணவர் வந்து மலையேறுறதோ சமுத்திரம் தாண்டி போகிறதோ வெளிநாடுகளுக்கு வெளி தேசங்களுக்கு பிரயாணம் பண்ணுறதோ தவிர்க்கிறது நல்லதுங்க. ஸோ இந்த மாதிரி காரியங்களை வந்து பார்த்திங்கன்னா பிறருக்கு சாராதுங்க, கணவருக்கு மட்டுமே சாருங்க. அதே போல் ஒரு பெண் கர்ப்பமாக இருக்கும் காலங்களில் ஆறாவது மாதங்களில் அந்த பெண்ணை அழுந்து குடும்பத்தாரால் ஏதாவது ஒரு சங்கட்டங்கள் ஏற்பட்டு அந்த பெண் ஆறாவது மாதம் கரு சிசுவை சுமக்கும் நிலைகள் இருந்து ஆறாவது மாதம் கரு சிசுவை சுமந்தால் அந்த பெண் ஏதோ ஒரு காரணத்துக்கோசரம் ஆறாவது மாதம் அந்த பெண் அழுந்தால் அந்த குழந்தை சிறு கூற்று உடன் பிறக்கும் வாய்ப்புகள் கொடுக்கும், சிறு குறையுடன் குழந்தை பிறக்குங்க. ஏழாவது மாதம் எட்டாவது மாதத்தில் ஒரு பெண் அழுந்தால் செவ்வாய் தோஷம் ராகு தோஷங்களாகப்பட்டது பீடிக்கப்படுங்க. ஐந்தாவது மாதம், அதாவது கருவுற்று ஐந்தாவது மாதத்தில் அழுந்தால் அந்த குழந்தை ஏதாவது இந்த பாதிப்புகள் அழுவும் போது கணவனிடம் சண்டையிட்டு ஒரு தற்கொலை முயற்சி எடுக்கிற அளவுக்கு அந்த பெண்ணு போயிடுவாளுங்களாம்மா. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஸோ கர்ப்பமாக இருக்க காலங்களில் மேக்ஸிமம் அழுவாதீங்க. ஸோ அழுவாமல் நல்ல வார்த்தைகள், நல்ல கதைகள், நல்ல ஆன்மீக சிந்தனைகள், நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க, நல்ல விஷயங்களை பண்ணுங்கள். செல்லு நோண்டாதீங்க. அதே பழக்கம் அந்த கருவில் இருக்கிற குழந்தைக்கே உண்டாகும். ஸோ நல்ல விஷயங்களை, நல்ல அறிவுபூர்வமான கதைகளை, நல்ல ஒரு தைரியமான கதைகளை அந்த மாதிரி படிங்க. ஸோ இதெல்லாம் படிக்கும்போது அந்த குழந்தை வீரமாக வளர்கிற ஒரு வாய்ப்புகள் கொடுக்கும். கருவிலே அந்த குழந்தை பலம் பெற்று வரக்கூடிய நிலைகள் ஆகப்பட்டதும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நம்ம தான் எப்படியோ வாழ்ந்துட்டோம் இல்லைங்களா? ஸோ நமக்கு பிறக்கும் குழந்தையாவது நல்லா இருக்கணுங்க, பலம் பெற்று இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கள்ல, அதெல்லாம் நீங்கள் நான் சொன்னது ரைட்டாக தப்பாக நீங்களே வாட்சன் பண்ணி பார்க்கணுங்க. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் அழுவாமல் கொஞ்சம் சந்தோஷமாக இருங்க. ஸோ சங்கட்டப்பட்டுக்காதீங்க. சங்கட்டப்பட்டு ஒன்றும் நிலைமை மாற போகிறது இல்லைங்க. இப்படி சங்கட்டப்பட்டு நீங்கள் அழுந்தீங்கன்னா அந்த பிரச்சனை விலகுனா அப்புறம் விடிய விடிய உட்காந்து அழுவலாங்க. அப்புறம் எல்லா பிரச்சனையும் விலகி போயிடும் இல்லைங்களா? அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. ஏன் நம்மளை வருத்திப்பானே? ஸோ அந்த நிலையில் தெரிஞ்சுக்கோணுங்க. இதாங்க விஷயம், வேறு ஒன்றும் இல்லைங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.